ரெண்டாவது, நீங்க பார்த்தா கடந்த மூன்று நாட்களாக நம்முடைய அண்டை நாடு பங்களாதேஷில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒரு படுகொலைகள், பதட்டமான சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கு. ஆயிரக்கணக்கான இந்துக்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வர்த்தக ஸ்தாபனங்கள் அடித்து நொறுக்கப்பட்டிருக்கு, அழிக்கப்பட்டிருக்கு. கோவில்கள், பல நூற்று ஆண்டுகள் பழமையான காளி கோவில், ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அதனுடைய கோவில்கள், அது எல்லாமே தீக்கு இரையாக்கப்பட்டு அங்கு பெரிய கொந்தளிப்பான சூழ்நிலை இருக்குது. என்னோட ஒரே கேள்வி, இந்த அரசியலில் இருக்கிற இந்து விரோத தீய சக்திகளுக்கு என்னோட கேள்வி, இஸ்ரேலுக்கும் ஹமாஸுக்கும் யுத்தம், இந்தியாவுக்கு ஒன்றும் பங்கு இல்லை. தீவிரவாதத்தை எதிர்த்து இஸ்ரேல் போராடி கொண்டிருக்கிறது. ஏன்னா பத்தொன்பது நாடுகளில் பல்வேறு இது ஹமாஸ் போன்ற தீவிரவாத அமைப்புகள் இஸ்ரேலுக்கு எதிராக ஒரே நாளில் ஒரே க்ஷணத்தில் ஐயாயிரம் ஏவுகணைகள் வீசப்பட்டது. அப்பாவி மக்கள் கொல்லப்பட்டார்கள். அதெல்லாம் நாம் பார்த்தோம். ஆனால் பாலஸ்தீனத்துக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோன்னு பேசிய congress, திமுக, கம்யூனிஸ்டுகள் ஏன் பங்களாதேஷ் இந்துக்களுக்காக குரல் கொடுக்க? இவர்கள் பிறவி ஹிந்து விரோதிகள். அடிப்படையில் அவங்க அழுகிப்போன மூளை கொண்டவர்கள், டிகேடு மைண்ட் செட். அதன் காரணமாக இந்த ஹிந்து விரோத தீய சக்திகள் அங்கு கொலைக்கு கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கின்ற, ஏன்னா ஒரு கோடி முப்பத்தி ஒரு லட்சம் இந்துக்கள் பங்களாதேஷ்ல இருக்காங்க. அதுவே முன்ன வந்து பங்களாதேஷ் தனியாக உருவாக்கப்பட்ட பொழுது நைன்டீன் செவன்டி ஒன் அப்போ வந்து இருபது சதவீதத்துக்கு மேலே இந்துக்கள் இருந்தாங்க. இப்போ ஏழு சதவீதம் தான் இருக்காங்க. அந்த இந்துக்களையும் அழித்து ஒழித்து விட, விரட்டி விட அங்க இருக்கின்ற இஸ்லாமிய மதவெறி சக்திகள் ஈடுபடும் பொழுது ஏன் எதிர்கட்சி பேசக்கூடாது? இது என்ன BJP க்கு மாத்திரம்தான் அக்கறையா இந்துக்கள் மீது? ஆமா அப்படிங்கிறத இவங்க நிரூபிக்கிறாங்க, நாம சொல்லல. இவர்கள் BJP மட்டும்தான் உலகெங்கும் இருக்கின்ற இந்துக்கள் பற்றி கவலைப்படுவார்கள், மற்ற கட்சிகள் இந்துக்களை ஜாதி வாரியா பிரிச்சு ஓட்டு அவங்களிருந்து வாங்கணுங்கிறது மட்டும்தான் அவர்கள் குறிக்கோளா இருக்கு.